அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் நம்முடைய தேவைகள் அது எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் சரி, நமக்கு அதை உடனடியாக பெற்றுத்தரக்கூடிய ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு சக்தி மிகுந்த ஒரு வசனத்தினுடைய சிறப்புகளை தான் பார்க்க போகிறோம். அந்த வசனமானது இது தஸ்தகீசூன ரப்பக்கும் ஃபஸ்தஜாபலக்கும் அன்னி முமித்துக்கும் பி அல்ஃபிம் மினல் மலாயிகத்தி முர்திஃபீன். இந்த ஒரு வசனத்தை மட்டும் நம்ம ஹலாலான தேவைகள் நிறைவேற தினமும் ஒவ்வொரு நாளும் பதினாலு முறை நம்ம ஓதணும். இந்த முறையில் பதினோரு நாட்கள் நீங்கள் செய்யணும். அதாவது உங்களுடைய தேவைகளை மனதில் நியத்து வச்சுக்கிட்டு, எனக்கு என்னுடைய இந்த ஒரு துவாவை, ஒரு தேவையை எனக்கு நிறைவேற்றிக்கூடிய அல்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பதினோரு நாட்கள் தொடர்ந்து ஒரு நாள் கூட இடைவெளி இல்லாமல் இந்த ஒரு வசனத்தை பதினாலு முறை நீங்கள் ஓதிட்டு நீங்கள் துவா செய்யுங்க. அதுவும் துவா கபூல் ஆகக்கூடிய நேரத்தில் நீங்கள் செய்யுங்க. அதாவது மக்ரீபுக்கு பிறகு, ஃபஜ்ருக்கு பிறகு, அல்லது தஹஜ்ஜத்தினுடைய அந்த வேளையில் கூட நீங்கள் இதை ஓதலாம். ஏன்னா இதனுடைய பொருளை நீங்கள் கவனிச்சா உங்களுக்கு புரியும். அவ்வளோ மிகச்சிறந்த ஒரு பொருளை கொண்ட ஒரு வசனமாக இருக்குது. உங்களுடைய ரப்பிடத்தில் நீங்கள் பாதுகாவல் தேடிய பொழுது தொடர்ந்து அணிவகுத்து முன்னே வரும்படியான ஆயிரம் மலக்குகளை கொண்டு உங்களுக்கு நிச்சயமாக நான் உதவி செய்பவனாக இருக்கிறேன் என்று உங்களுக்கு அவன் பதிலளித்தான். அதாவது நம்முடைய ரப்பிடத்தில் நம்முடைய தேவைகள் அது எவ்வளவு பெருசாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு விஷயத்தை நம்ம தேடினாலும் சரி, ஆயிரம் மலக்குகளை கொண்டு அல்லாஹ் தாலா நமக்கு உதவி செய்பவனாக இருக்கிறான். எவ்வளோ ஒரு சிறந்த ஒரு பொருள் பாருங்கள். எனவே இந்த ஒரு வசனத்தை இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நீங்கள் பதினோரு நாட்கள் ஒவ்வொரு நாளும் பதினாலு முறை நீங்கள் துவா கபூலாகக்கூடிய அந்த மிகச்சிறந்த ஒரு நேரத்தில் நீங்கள் ஓதுங்க. அல்லது நீங்கள் ஒரு பாங்குக்கு இடையில கூட நீங்கள் இதை ஓதலாம். அல்லது ஒவ்வொரு ஃபர்லான தொழுகைக்கு பிறகும் கூட நீங்கள் ஓதலாம். மக்ரீபுக்கு பிறகு, ஃபஜ்ருக்கு பிறகு, அல்லது தஹஜ்ஜத்தினுடைய வேளையில கூட நீங்கள் இதை ஓதி பாருங்கள். இன்னும் அது மிகச்சிறந்த ஒரு அமலாக இருக்கும். உடனடியாக நமக்கு பதில் கிடைக்கும். எனவே நமக்கு எந்த ஒரு தேவையாக இருந்தாலும் சரி, நம்முடைய ரப்பின் மீது முழு நம்பிக்கை வச்சு நம்ம அல்லாஹ்விடத்தில் நம்ம கேட்கும்போது கண்டிப்பாக அந்த ரப்பு ஆயிரம் மலக்குகளை கொண்டு நமக்கு உதவி செய்கிறான். இதை விட வேறு என்ன நமக்கு வேணும்? நம்முடைய தேவைகளுக்காக நம்ம மனிதர்கள் இடத்துல கேட்காம, நம்முடைய பிரச்சனைகளை மனிதர்களிடம் நம்ம சொல்லாமல், நேரடியாக நம்முடைய ரப்பிடத்துல நம்ம சொல்லி அவங்கிட்ட நம்ம கேட்கும்போது தான் நமக்கு முழுமையான தீர்வும் கிடைக்கும். இன்னும் நமக்கு அல்லாஹ்விடமிருந்து உதவியும் கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் நீங்கள் எந்த ஒரு தேவையினாலும் அல்லாஹ்விடத்தில் நீங்கள் கேட்குறத நீங்கள் நிறுத்தாதீங்க. தொடர்ந்து இதை நீங்கள் செய்யுங்க. நிச்சயமாக அந்த ரப்பு நமக்கு ஏதாவது ஒரு வழியில் நமக்கு உதவியை கொடுத்துட்டு தான் இருப்பான். எனவே இது ஒரு மிக இலகுவான ஒரு அமலாக நமக்கு இருக்குது. அதாவது நிறைய பேர் கேட்குறீங்க, பெரிய அமல்கள்லாம் செய்ய முடியாது, மிக இலகுவாக இருக்கணும், சக்தி மிகுந்த ஒரு அமலாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறவங்க இந்த ஒரு வசனத்தை நீங்கள் ஓதுங்க. இந்த வசனத்தை ஓதக்கூடிய ஒரு நன்மையும் அல்லாஹ் தஆலா உங்களுக்கு கொடுப்பான்.
அரபி தெரியாதவங்களுக்காக தமிழ்லையும் போட்டிருக்கேன். நிறைய பேர் அதை கவனிக்காமல் எங்களுக்கு தமிழில் போடுங்க அப்படின்னு கேட்குறீங்க. வீடியோவை முழுமையாக பாருங்கள். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் கேட்கக்கூடிய அனைத்திற்குமே இதில் பதில் இருக்குது. எனவே இந்த எளிமையான ஒரு அமலை நீங்கள் இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து நீங்கள் பதினோரு நாட்கள் நீங்கள் செய்யுங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கக்கூடிய, நீங்கள் விரும்பக்கூடிய, ஆசைப்படக்கூடிய, லட்சியப்படக்கூடிய அனைத்து தேவைகளையுமே அல்லாஹ் தாலா நிறைவு செய்து தருவான். இதை நீங்கள் ஓத ஆரம்பிங்க. முதல்ல இதன் மீது நம்பிக்கை வச்சு நீங்கள் ஓத தொடங்குங்க. கண்டிப்பாக அதுலேயே உங்களுக்கு பாதி வெற்றியை அல்லாஹ் தாலா கொடுத்துருவான், பாதி உதவியை கொடுத்துருவான். எனவே மேற்கொண்டு நீங்கள் பதினோரு நாட்கள் முடிக்கிறதுக்குள்ளேயுமே உங்களுடைய அனைத்து தேவைகளையுமே அல்லாஹ் தாலா பூர்த்தி செய்து தருவான். நிச்சயமாக என்னுடைய Dua qabool ஆகிருச்சு அப்படின்னு நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணுவீங்க. இன்ஷா அல்லாஹ் அனைவருடைய துவாவையுமே அல்லாஹ் தாலா கபூல் செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.